இந்த Ponggu Tamil நிகழ்ச்சியை வந்து பார்க்காம இருந்துடக்கூடாது, அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்காம போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்திற்காக தான் பல மாநிலங்கள்ல இதை நடத்திட்டு இருக்கோம். இப்ப கடல் கடந்து Singapore மக்களுக்காக வந்திருக்கின்றோம். ஏன்னா நம்முடைய கலை கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு, அதை பற்றி தெரிந்து கொள்வது நம்முடைய கடமை. பெற்றோர்கள் வந்து ஜல்லிக்கட்டுக்கு வந்து பிள்ளைகளை கூட்டிட்டு போக மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளைகள் பிடிவாதமா நானும் வரணும், நானும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, பாவம் அவர்களுக்கு உதவி செய்யும் வகையில் தான் இந்த காளை ஆட்டத்தை வந்து கற்பனை ஆட்டம் வந்து இவங்க உருவாக்குனாங்க. அப்ப பிள்ளைகள் வந்து அந்த காளை ஆடினா எப்படி இருக்கும் அப்படின்ற கற்பனையை பார்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அருமையான நடனம் தான் இந்த காளை ஆட்டம்.
ஆக மூணு விஷயம் இதுல வந்து கலந்துருக்கு: ஜிம்னாஸ்டிக், யோகா மற்றும் மல்யுத்தம்.
இழந்தவர்கள் நம்ம கிட்ட வந்து கேட்டு இது என்ன அப்படின்னு கேட்கும் போது தெரியல அப்படின்னு தலையை சொறியதை தவிர ஒரு மிகப்பெரிய அவமானம் வேற எதுவுமே இருக்க முடியாது.
ஆமா, அப்பதான் நம்முடைய கலையும் கலாச்சாரமும் வளர்க்க முடியும் இல்லையா?
Ponggu Tamil, விண்மீனின் Ponggu Tamil.